சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி விற்பனை பதிவில் ஜோடி காளை கன்றுகள் வந்திருக்குதுங்க. கற்கா மயிலை மற்றும் மயிலை கன்றுகள் வந்திருக்குது. ஒரு செவலை மற்றும் பால் மயிலையில் ஒரு ஜோடி காளை கன்றுகள் வந்திருக்குதுங்க. எந்த பதிவை பார்த்தீங்கன்னாலும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் என்ன நிலவரம்னு சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறது தெளிவாக நம்மளுக்கு விளக்கங்கள் நம்ம உங்களுக்கு சொல்ல முடியுங்க. அதே மாதிரி என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. இந்த பதிவோட முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தமான கற்கை மயிலை மற்றும் ஒரு மயிலை காளை கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க, வாழ இருக்கும் தெளிவாக இருக்கும், கைகள் நோக்கம் தெளிவாக இருக்குங்க. கொம்பு தலையிலையும் நல்லா தெளிவான கொம்பு தலையாக இருக்குங்க. கன்று ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பெருவட்டாக நல்லா வரக்கூடிய கன்றுங்க. பொதுவாக தஞ்சாவூர் புதுக்கோட்டை இந்த நண்பர்களுக்கு வந்து அதிக அளவில் பிடிக்கக்கூடிய கன்றுகளுங்க. நல்லா நெட்டு நீளத்தில் இருக்குது, கால் கருப்பில் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். கொண்டு போனதையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்தில் வந்து காய் அடிச்சு காது வண்டி வண்டி பழக்கத்துக்கு தயார் பண்ண மாதிரி வேணும்னு கேட்குற நண்பர்களுக்கு இந்த கன்று ரெண்டும் ஒரு அளவான விலையில் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு பார்த்து எடுக்கிறவங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. ஒரு கன்று கருக்கா மயிலையே வந்து சேரக்கூடிய கன்றுங்க. ஒரு கன்று பார்த்திங்கன்னா நல்ல வெண்மையான நிறத்தில் வந்து சேரக்கூடிய கன்றுங்க. காய் அடித்தோம் அப்படின்னா வந்து இந்த கருக்கா மயிலை வந்து நீங்கள் சுத்தமான மயிலை கன்னாக வருங்க. இருந்தாலும் கால் கருப்பு, இந்த முகத்தில் லேசான கருப்பு, நடுமுதுகு கருப்பு, அண்ணன் வரை எல்லாமே இருக்கும். ஒரு ஜோடியில் ஒரு லோ அளவான பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. எப்போ ஃபோன் பண்ணிங்கனாலும் என்ன தேதியில் பா போட்டிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் கூப்பிடுங்க அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் இருக்குதுங்க. இந்த ஒரு ஒம்பது பத்து மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான ஒரு ஜோடி காளை கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் வாட்ஸ்அப்பில் தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கோங்க. எல்லா தெளிவாக முடிவு எடுத்த பிறகு அட்வான்ஸ் பண்ணுங்கள். நேரில் வந்து கொடுத்தீங்கனாலும் அட்வான்ஸ் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதுங்க. அதே மாதிரி நம்ம ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது எல்லா ஊர்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோமுங்க. டெய்லி விற்பனை பதிவு போடுறோம். டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பக்கத்துக்கு விற்பனை ஆகிட்டே இருக்குங்க. எங்கேயோ ஒரு பக்கம் கன்றுகள் மாடுகள் போயிட்டே தான் இருக்கும். அங்கேருந்து வாங்கியிருப்போம், கொண்டு வந்துட்டுருப்போமுங்க. அதனால் வந்து எல்லா ஊர்களும் எளிதில் ஜாயிண்ட் வாடகை டக்குன்னு நம்ம பண்ணித்தர முடியுங்க. நீங்கள் பேசும்போது ஜாயிண்ட் வாடகைன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஜாயிண்ட் வாடகை ரெண்டு நாள் மூணு நாள் வச்சுருந்ததுக்கப்புறம் ஜாயிண்ட் வாடகை இல்லை, நீங்கள் தனியாக தான் பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்குலாம் கண்டிப்பாக கிடையாதுங்க. நல்லா ஒரு என்ன சொல்கிறோமோ அதே மாதிரி கொண்டு வந்து இறக்கி கொடுத்து கட்டக்கூடிய உங்கள் வீடு வர வரைக்கும் நம்ம சொன்ன வார்த்தையை மாறாமல் நம்ம பண்ணி கொடுத்துருவோங்க. இந்த பத்து மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான ஒரு ஜோடி காளை கன்று விற்பனை விலை நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. மற்ற விவரங்கள் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் மூலிமா தெளிவாக நீங்கள் கேட்டுக்குங்க. நேரில் வர மாதிரி இருந்தால் காலையில் நீங்கள் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரை வரைக்கும் வரலாமுங்க. வர்றதுக்கு முன்னாடி கூப்பிட்டு கேட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். என்னென்ன மாடுகள் கன்றுகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுட்டு வந்துட்டீங்கனாலும் உங்களுக்கு சௌகரியமாக இருக்குமுங்க.
நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. பேருந்து மூலிமா வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வர நண்பர்கள் தாராளமாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு பேருந்து வழித்தடத்தை நீங்கள் கேட்டுட்டு நம்ம பொங்கலூர் அப்படிங்கிற பேருந்து நிலையத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா அங்கேருந்து தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான ஆள்கள் வசதி நம்ம செஞ்சு கொடுத்துட்றோமுங்க. நீங்கள் மாடு வாங்கினாலும் வாங்காட்டி திருப்பி கொண்டு வந்து பேருந்து நிலையத்தில் பஸ் வச்சு ஏற்றி விட வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோமுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க நல்ல ஒரு அட்டகாசமான நல்ல தெளிவான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய செவலை மற்றும் பால் மயிலை ஜோடி காளை கன்றுகளுங்க. வயது அப்படிங்கிறது ஒரு எட்டு மாதத்துக்கு உள்ளார தான் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். கண்ணுக்கு ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கண்ணாமூடி போகிற நல்ல கலர்லிங்க. செவலையில் நல்லா டார்க் செவலை, நல்லா நைஸ் தோலில், மயிலில் வந்து நல்லா வெளுத்த பால் மயிலையே வந்து நைஸ் தோலில், கைகால் ஊக்கத்தோட மூஞ்சி கொம்பு கைகால் ஊக்கம் நீளத்தில் உயரத்தில் வாழை இருக்கும் தொப்புள் கொடி இல்லாமல் நல்லா தெளிவான கண்ணுங்க. சுழி சுத்தமான கன்று, ரெண்டுமே நல்லா சுறுசுறுப்பான கண்ணுங்க. நல்லா சுறுசுறுப்பு படபடப்புலையும் நல்லா அருமையான கண்ணுங்க. கொம்பு தலையும் சரி, உங்களுக்கு கைகால் ஊக்கம் சரி, நீளம் உயரம் எல்லாமே நெஞ்சகலம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியாக வந்து சேருங்க. ரெண்டு கண்ணுமே வந்து வயது ஒரு ஏழு டு எட்டு மாதத்துக்கு உள்ளார தான் இருக்குங்க. ஒரு ஏழு மாதம் கண்டிப்பாக இருக்கும். நல்ல பால் மயிலைங்க, அழகு லட்சணத்தில் இருக்குது. நல்லா செவலை டார்க் செவலை, நல்லா சைனிங்காக ஸோ நல்ல ஒரு நைஸ் குவாலிட்டியான கண்ணாக வந்து சேர்ந்துருக்குதுங்க. ரெண்டுமே வந்து தனித்தனியாக நம்ம வாங்கி சேர்த்துருக்குறோமுங்க. சுழி சுத்தமான கன்று, தெளிவான கன்று, செவலை மற்றும் பால் மயிலை ஜோடி காளை கன்று வேணுங்கிறவங்க தேடிட்டு இருக்கிற நண்பர்கள் அதிக அளவில் கேட்டிருக்கிறீங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியாதது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் பதிவிட்டுறோமுங்க. குறிப்பாக வந்து இந்த பட்டுக்கோட்டையிலேருந்து நண்பர் ஒருத்தர் கேட்டுட்டு இருந்தீங்க. அது வேணுன்னா இந்த கிடாரி இந்த ஜோடி கண்ணோட பார்த்து நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக எடுத்துக்கோங்க. இன்னும் நிறைய நண்பர்கள் கேட்டிருக்கிறீங்க. சரியாக எல்லாத்தையும் ஞாபகம் வச்சு நம்ம சொல்ல முடியல. நீங்கள் பார்த்துட்டு பதிவை பார்த்துட்டு உடனே நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டீங்க அப்படின்னா மற்ற விவரங்கள் எல்லாமே வந்து நம்ம தெளிவுபடுத்தி பேசிக்கலாமுங்க. இந்த ஏழு மாதமான சுழி சுத்தமான ஒரு ஜோடி செவலை மற்றும் பால் மேலை காளை கன்று ஜோடி காளை கன்றுகள் விற்பனைக்குங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. குறைப்பொழுது கழிப்பு சுழி கிடையாது. கன்று ரெண்டுமே தோரணையில் நல்ல ஒரு அழகான தோற்றத்தில் இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்லா ஓவியமான முகத்துலேங்க, நல்ல நந்து சிலையாட்ட நல்ல கண்ணாமூடி பார்வை, நல்ல கூர்மையான காதுகள், நீளம் உயரம் எல்லாமே வந்து இரட்டை பிறவி போல் தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. அடிவயிறு தொங்கல் இல்லை, நடுமுதுகு நெரிசல் இல்லை, பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்கும், வாலிறக்கம் தெளிவாக இருக்குங்க. இந்த ஒரு ஜோடி க செவலை மற்றும் மயிலை ஜோடி காளை கன்றுகளோட விற்பனை விலை நிலவரம் வந்து பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேளுங்க. பெருசாக நம்ம குறைக்க முடியாதுங்க இந்த ஜோடியில். ஏதோ ஒரு ஐநூறுரூவா முன்ன பின்ன அந்த மாதிரி அனுசரித்து ஏதோ பண்ணலாம் அப்படிங்கிறதையும் தெளிவாக நம்ம சொல்லிக்கிறோம். ஃபோன் பண்ணி நீங்கள் பேசுங்க.
எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயின் ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுத்துட்றோமுங்க. இந்த ஏழு மாதமான சுழி சுத்தமான அழகு லட்சணத்தில் சிறந்து வரக்கூடிய நல்ல ஒரு நாளைக்கு ரெண்டு பல் காளை ஆனாலும் நல்ல ஒரு தரமான காளைகளாக வந்து சேரக்கூடிய லட்ச ரூபா மாட்டுக்கு மேல் மாடாகுங்க. அந்த மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் அளவான பட்ஜெட்டில் இருக்குது. நல்லா நீங்கள் மேய்ச்சி கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக லட்ச ரூபா மாட்டுக்கு மேலே நல்ல மாடுகள் ஆயிருமுங்க. ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குமுங்க. விற்பனை விலை முப்பத்தி மூணாயிரம் ரூபாய். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேட்டுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு நீங்கள் தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இல்லை நல்லா அனுபவமிக்க பெரியவங்களை கூட்டிகிட்டு வந்து நேரில் பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரத்துலேருந்து நண்பர் ஒருத்தர் ட்ரெயின் மூலிமா வந்து நம்ம ஃபார்மை பார்த்துட்டு போயிருக்காருங்க. ஒரு ரெண்டு மூணு அடுத்த பதிவில் வரும்போது ஏதாவது நல்ல கன்றுகள் வந்தால் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சிலருக்கு வந்து ஃபோனில் வந்து வீடியோ போடுறாங்க, நம்பலாமா நம்பக்கூடாதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட இருக்கலாமுங்க. அவர் வந்து நல்ல ஒரு சிறப்பான கன்றுகளை தேடிட்டுருக்காரு. ஒரு கன்று வந்து இன்றைக்கி வந்து ஒரு கிடாரி கன்று புக் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த பதிவில் வரக்கூடியதில் ஒரு ஜோடி காளைக்கன்று வேணுன்ட்டு இருக்காங்க. பெரிய ஒரு மயிலக்கன்று அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம், நேரில் வந்து பார்த்துட்டு போயிட்டோம்னா திருப்தியாக இருக்கும் அப்படிங்கிறக்காக நேரில் வந்து பார்த்துட்டு ஒரு கன்றுக்கு அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. நீங்கள் அந்த மாதிரி வந்து நேரில் வந்து பார்த்துட்டு போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு போகலாமுங்க. தினமும் விற்பனை பதிவு மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே போட்டு எல்லா ஊர்களுக்கும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அறுபதாயிரம் சப்ஸ்கிரைப் மேலே வந்துட்டுருக்கீங்க. எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் சொன்ன மாதிரி டெலிவரி எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். மேலும் இது வரைக்கும் ஆதரவு கொடுத்த நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. இன்னும் மேலும் ஆதரவு கொடு கொடுக்கக்கூடிய நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள் நம்ம தெரிவிக்கிறோமுங்க. மேலும் ஒரு நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படின்னு தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.